இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்கள் முதலீடை பற்றின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M2W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M2W Anything இருக்கிறது உங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம எனக்கு பிடித்த பிலிப் ஃபிஷர் சீரீஸ்ல மூணாவது வீடியோவை பார்க்க போறோம். இந்த வீடியோவில் நாம பேச போகிறது எல்லாமே சேல்ஸை பற்றி தான். விற்பனை என்பது ஒரு திறன். எந்த பொருளையும் விற்பதற்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். அதுவும் அந்த பொருள் எந்த அளவுக்கு கன்சியூமர்ஸை போய் சென்றடையுது, யாருக்கெல்லாம் விற்க முடியுமோ அத்தனை பேருக்கும் அந்த ப்ராடக்டை நம்ம வித்துட்டோமா, இதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட்டுக்கு புது கஸ்டமர்ஸை நம்ம ஃபைன் பண்ணுறோமா அப்படிங்கிறதெல்லாம் சேல்ஸில் ஒரு ஃபைன் ஆர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிஷர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ப்ராடக்ட்ஸ்லேயோ சர்வீசஸ்லேயோ அந்த அளவுக்கு வேற்றுமைகள் கிடையாது, வித்தியாசங்கள் கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம்தான் ஒரு ப்ராடக்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது, அது சேல்ஸ். ஸோ எந்த நிறுவனத்துக்கிட்ட அபவ் ஆவரேஜ் சேல்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்கோ அந்த நிறுவனம் மற்ற நிறுவனங்களை விட அதிகமான ஒரு வீச்சையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. நான் இதுல குறிப்பிட்டு ஒரு ஆஸ்பெக்டை பத்தி இப்போ நான் பேச போறேன். அது பிரீமியமைசேஷன். ஒரு பொருள் இருக்கு, அது நமக்கு தேவை. சோப் எடுத்துக்குவோம், டிட்டர்ஜென்ட்ன்றது நமக்கு தேவை. அதே போல பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நம்ம அன்றாடம் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், அதுவும் நமக்கு தேவை. இந்த மாதிரி பொருட்கள்ல விலை குறைந்த பொருளை வாங்குவதை விட விலையில் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களைத்தான் மக்கள் வாங்க விரும்புகிறார்கள். உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே தான் இருக்கும். ஆனால் மக்கள் ஹையர் பிரைஸ் உள்ள ப்ராடக்டை தான் விரும்பி வாங்குறாங்க.
ப்ரீமியமைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ப்ராடக்ட் எப்படி ஹையர் ப்ரைஸ் பாயிண்ட்ல கொண்டு போய் வச்சு மக்களை அதை வாங்க வைக்கிறது அப்படிங்கிறது. இது கம்ப்ளீட்டாக சேல்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்கில் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷனால தான் இதை பண்ண முடியும். நாம் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸில் சோப்ஸ் ரொம்ப முக்கியமானது. சோப் மார்க்கெட் கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகி ஒரு பிராண்டுக்கு இன்னொரு பிராண்ட் அதிக வித்தியாசம் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு 2010 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு இனிமே இப்போ ஒரு பெரிய வேற்றுமை இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாம் வந்தோம். ஆனால் அங்கேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 12 வருஷத்தில் பிரீமியம் கேட்டகரியை ஹிந்துஸ்தான் யூனிலீவர் அழகாக உருவாக்கி வளர்த்துக்கிட்டு வருது. இதன் மூலமாக அந்த நிறுவனம் எந்த அளவுக்கு வேல்யூவை கெயின் பண்ணிருக்குன்னு நீங்க பாருங்க. 2010 இந்த மார்க்கெட் கேப்பை போய் பாருங்க, இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பிரீமியமைசேஷன்ல அந்த கம்பெனி எடுத்துக்கொண்ட முடிவுகள், அவங்க எப்படி பிரீமியம் பிராண்ட்ஸ்னு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணாங்க, அதன் மூலமாக அந்த பிராண்ட்ஸை எப்படி வேகமாக வளர்த்துனாங்க, அதன் மூலமாக ப்ராஃபிட்டை எப்படி அதிகரிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியக்கூடிய விஷயம். குறிப்பிட்டு ஒரு பிரீமியம் பிராண்டை சொல்லணும்னா டவ் ரேஞ்சை சொல்லலாம். அது முதல்ல ஒரு ப்ராடக்டா வந்து இன்னைக்கு எல்லா ப்ராடக்ட்டும் அந்த ரேஞ்சில் வருது. இது லீவருடைய சக்சஸ். இதே போல இந்த பிரீமியம் கேட்டகரியிலேயே டாமினேட் பண்ணி தன்னுடைய Business ஐ வளர்த்த இன்னொரு நிறுவனம் நெஸ்லே. எல்லா ப்ராடக்ட்லையுமே அவங்க பிரீமியம் ப்ராடக்டை போய் அதில் ஹை மார்க்கெட் ஷேர் வச்சுக்கோங்க. அதன் மூலமாக அந்த ப்ராடக்ட் அதிகம் விற்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை இவங்க ஏற்படுத்திக்குவாங்க, அதை வளர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேல்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்கக்கூடிய நிறுவனம் மற்ற எல்லாரோடையும் அதிகமாக ப்ராஃபிட் சம்பாதிப்பாங்க. அதே போல இன்னும் அதிக ப்ராஃபிட் உள்ள ப்ராடக்ட்ஸை அவங்களால ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா லான்ச் பண்ணவும் முடியுது. இதுக்கு காரணம் இந்த சேல்ஸ் ஆர்கனைசேஷனுடைய இன்ட்ரின்சிக் ஸ்ட்ரென்த். அந்த மாதிரி ஒரு கல்ச்சர்ல வளர்ந்த அந்த ஆர்கனைசேஷன் தான். லீவரே 2010 கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாலும் அதை தூக்கி நிறுத்தியது சேல்ஸ் ஆர்கனைசேஷன் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க பண்ணின பிராண்டிங், ப்ராடக்ட் பொசிஷனிங், எப்படி அந்த மார்க்கெட்ஸை கிரியேட் பண்ணாங்க, இது எல்லாமே ஒரு டெக்ஸ்ட் புக் ஸ்டடிக்கு தகுதியான விஷயங்கள். ஸோ நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷன் இருந்தால் நிச்சயமாக அந்த நிறுவனத்தினால பிரீமியம் ப்ராடக்ட்ஸை அதிக நுகர்வோர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து புதிய நுகர்வோரை ஏற்படுத்தி புதிய ப்ராடக்ட்ஸை மறுபடியும் ஏற்படுத்தி அதன் நுகர்வை இதே நுகர்வோர்கிட்ட கொண்டு போய் பாப்புலரைஸ் பண்ணி தன்னுடைய லாபத்தை பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வளர்க்க முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது ஏதோ ப்ராடக்ட்ஸுக்கு தான் பொருந்தும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷன் எவ்வளவு அத்தியாவசியம் அப்படிங்கிறதுக்கு ஐடி பூம் மிகச்சிறந்த சான்று. 90ஸ்ல ஏன் இன்ஃபோசிஸ் மற்றவங்களோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இருந்த அந்த சேல்ஸ் ஆர்கனைசேஷன் சுப்பீரியர். அது 90ஸ்ல மட்டும் இல்லை, ஈவன் 2000க்கு அப்புறம் கூட அவங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருந்ததுக்கு முக்கியமான காரணமாக அவங்க சேல்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. இது மேலும் பல நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இந்தியாவில் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஐடி ஃபர்ம்ஸான காக்னிசன்ட், டிசிஎஸ் இதுக்கும் பொருந்தும். ஏன் ஸ்மால் சைஸ் கம்பெனிஸ் வந்து வேகமாக வளர்ந்து பிக் சைஸுக்கு வர முடியலன்னா லேக் ஆஃப் சேல்ஸ் ஆர்கனைசேஷன் தான் முக்கிய காரணம் என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த small size companies, mid size companies பெரிய கம்பெனிலேருந்து சேல்ஸ் டேலண்ட்டை கொண்டு வந்து அவங்கள முக்கிய நபர்களாக தன்னுடைய ஆர்கனைசேஷனில் வச்சு அவங்களும் அந்த வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த திறமையை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதை பாரோ பண்ணாங்க. ஸோ சேல்ஸ் ஆர்கனைசேஷனுங்கிறது எவ்வளவு முக்கியன்றதுக்கு நாம இப்போ சில எக்ஸாம்பிள்ஸை பார்த்தோம். ஃபிஷர் சொல்லக்கூடிய இன்னொரு கருத்து, it is tough to sell to maximum potential of a product without merchandising. Product merchandising இல்லாமல் விற்க முடியாது அப்படின்னு சொன்னார். ஒரு ப்ராடக்டை எந்த இடத்துல வைக்கணும், யார் மூலமாக விற்கணும், எப்படி விற்கணும், அதை கஸ்டமர் வாங்குறதுக்கு நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, விற்கக்கூடிய இடங்கள்ல அந்த ப்ராடக்ட் கஸ்டமர் முன்னாடி எப்படி காட்டப்பட வேண்டும், அடுத்தது பிராண்டிங் எப்படி இருக்கணும், நம்மளுடைய ப்ராடக்டை எந்த மாதிரி இடங்கள்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் புதுசாக என்ன ப்ராடக்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும், அடுத்தது நம்ம பண்ற ப்ராடக்டே மற்றவங்க செஞ்சாலும் நம்ம ப்ராடக்ட் எப்படி மற்றவங்களோட சுப்பீரியர் அப்படின்னு காட்டணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நாம அதில் இப்போ சில எக்ஸாம்பிள்ஸை பற்றி பேச போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குவாலிட்டி வால்ஸ்னு ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது. அமுல் கிட்டேயும் ஐஸ்கிரீம் இருக்குது. குவாலிட்டி வால்ஸ் ஹிந்துஸ்தான் லீவர்னுடைய ப்ராடக்ட். அமுல் வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ். ஒரு கோஆப்ரேட்டிவ் இந்த மாதிரி ப்ராடக்டோட கம்பீட் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னாக்கா, எங்கள் ஐஸ்கிரீம் தான் மில்க்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அவங்க ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்னு அட்வர்டைஸ் மட்டும் பண்ணலங்க, கோர்ட்லேயும் போய் சண்டை போட்டு இதை வாங்கிட்டு வராங்க. ஸோ அதன் மூலமாக எங்கள் ஐஸ்கிரீம் தான் மில்க்லேருந்து பண்ணக்கூடிய ப்ராடக்ட், அதனால் நாங்கள் பெட்டர் ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு கோஆப்ரேட்டிவ்னால பிராண்ட் பண்ண முடியுது. இதுக்கு அந்த ப்ராடக்டை கஸ்டமர் முன்னாடி எப்படி கொண்டு போகணுன்ற அந்த தெளிவும் அந்த ஒரு பார்வையும் இருக்க வேண்டும். ரொம்ப ஷார்ப் மார்க்கெட்டிங் மைண்டால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நுட்பமான விஷயத்தை கொண்டு போய் தன்னை விட ஒரு பெரிய காம்படிட்டரை அழுத்த முடியும். ஸோ இது அமுல் செஞ்சது. பிஸ்கட் மார்க்கெட் அதிகம் வளராது அப்படின்னு இருந்ததை கடந்த ஒரு 10-15 வருஷமாக பிரிட்டானியா மாற்றிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இந்த பிஸ்கெட்டுங்கிறதே ஒரு போரிங் ப்ராடக்டாக இருக்கும், வெள்ளை பேப்பரில் பேக் பண்ணியிருக்கும், அட்ராக்டிவாக இருக்காது. மற்ற கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமர் பார்வையில் இருக்கும். பிஸ்கெட்டை பற்றி அந்த அளவுக்கு நமக்கு ஒரு அட்ராக்டிவ்னஸ் இருக்கவே இருக்காது. அதை மாற்றி பாயிண்ட் ஆஃப் சேலில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அந்த ப்ராடக்ட் நம்ம கண்ணு முன்னாடி படுற மாதிரியும் நம்ம பார்த்த உடனே அதை வாங்கணும்னு தோன்ற மாதிரியும் பிரிட்டானியா பண்ணாங்க. ஸோ பாயிண்ட் ஆஃப் சேலில் போய் எப்படி கஸ்டமருடைய மைண்ட் ஷேரை கேப்சர் பண்ணி அவங்கள நம்ம ப்ராடக்டை வாங்க வைக்கிறது அப்படிங்கிறதுல பிரிட்டானியா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணி அதன் மூலமாக தான் கடந்த 10-15 வருஷங்களில் ஒரு நல்ல குரோத் ரேட்டை கொண்டு வந்தாங்க. இதே போல் பிராண்டிங், பிடிலைட்டை சொல்லணும்னா அது ஒரு பிராண்டிங் கம்பெனி. ஏன்னா ஒரு போரிங் ப்ராடக்டை எப்படி கஸ்டமர் மைண்டில் கொண்டு போய் சேர்க்கறது, விளம்பரம். அவங்களுடைய விளம்பரங்கள் மூலமாகவே அவங்க நிறைய ப்ராடக்ட்ஸை கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நிறைய பேரை தன் ப்ராடக்டை பற்றி பேச வச்சு அதன் மூலமாக மைண்ட் ஷேர் வாங்கிட்டு ஒரு கடையில் போய் யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு வரோன்னா அந்த ப்ராடக்ட் தானே வாங்குறேன்னு சம்மந்தம் இல்லாத அந்த கஸ்டமர் காசு கொடுக்குறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கேட்பாங்க. ஏன்னா இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குறது கார்பெண்டரோ பிளம்பரோ, அவங்க கிட்ட அந்த ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கலான்னு கஸ்டமர் கேட்க வைக்கணும். அதை எப்படி பண்ண முடியும்? அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக பிடிலைட் பண்ணாங்க. அதே போல டிஸ்ட்ரிபியூஷன், பட்டி தொட்டிலெல்லாம் எல்லா ஊர்லேயும் நம்ம ப்ராடக்ட் இருக்கணும். அதுவும் இருக்கிறதுலே பெரிய கடையில் இருக்கணும். அந்த கடை மற்ற ப்ராடக்ட் அதிகம் வைக்காதவன்னா நம்ம ப்ராடக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஏற்படுத்துகிற பெருமை ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு இருக்கு. இதை எப்படி செய்ய முடியும்? ஒரு நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷன் இருந்தால்தான் இதையெல்லாம் சாதிக்க முடியும். ஸோ இது மாதிரி விஷயங்களை செய்யணும்னா ஒரு நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் பிரமாதமாக வித்துட்டு இருக்குங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லா மார்க்கெட்லேயும் நம்பர் 1 இருக்கு. நாம் என்ன பண்றோம், இந்த ப்ராடக்டை தோக்கடிக்கிறதுக்கு நம்மளே இன்னொரு பெட்டர் ப்ராடக்ட் கொண்டு வரோம். ஸோ நம்ம ப்ராடக்டே நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது இதை வாங்காதீங்க, இந்தாங்க இந்த ப்ராடக்ட் பெட்டர் ப்ராடக்ட்டு, இந்த ப்ராடக்டை வாங்குங்கன்னா நம்ம ப்ராடக்டே நம்ம சட்டிலாக ஓரம் கட்டுறோம். அந்த மாதிரி ஒரு புது ப்ராடக்ட் கேட்டகரியை ஏற்படுத்தக்கூடிய திறமையும் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ்க்கு இருக்குது. அதில் ஏஷியன் பெயிண்ட்ஸ் மிக முக்கியமான ஒரு கம்பெனி. சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் டிஸ்டம்பர் ஞாபகம் இருக்கும். டிஸ்டம்பர்னு ஒரு பெயிண்ட் இருந்தது, சிமெண்ட் பெயிண்ட் ஞாபகம் இருக்கும். இதுதான் நிறைய விற்றுக்கிட்டு இருந்தது. எமல்ஷனுங்கிறது வெறும் ஹை எண்ட் ப்ராடக்டாக மட்டும்தான் இருந்தது. ஆனால் ஏஷியன் பெயிண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, ஏஸ் எபெக்ஸ்னு ரெண்டு பிராண்டை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் ரொயால் வந்தது. இந்த ஏசியும் எபெக்ஸையும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸின்னு சொல்லி பெயிண்டர்கிட்ட கொடுத்தாங்க. இந்த லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மற்ற நுகர்வோருக்கு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இப்படி பண்ணி என்ன பண்ணாங்க, அந்த டிஸ்டம்பருங்கிற ப்ராடக்ட் கேட்டகரியை அவங்க ஒழிச்சு கட்டிட்டாங்க. அவங்க செய்யலைன்னா வேற யாராவது செஞ்சுருப்பாங்க. ஒரு மார்க்கெட் லீடராக இருந்துக்கிட்டு அவங்களே இன்னைக்கு நல்லா பண்ணிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் கேட்டகரி, ப்ராஃபிட்டபிள் கேட்டகரியை ஊற்றி மூடிட்டு அடுத்த ப்ராடக்ட் கேட்டகரி கொண்டு வராங்க. அதுதான் இன்னைக்கு 15 வருஷமா அந்த கம்பெனிக்கு குரோத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு move, creating a new product category and expanding that category, ஒரு மார்க்கெட் லீடரால பண்ண முடியும், ஒரு நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷனால தான் பண்ண முடியும். ஸோ அதை பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, அடுத்த 15 வருஷத்துக்கு இன்னும் அதிகமான வளர்ச்சிக்கு விதையை விதைத்தார்கள். ஸோ இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். அது லீவருக்கு இருந்தது, நெஸ்லேக்கு இருந்தது, அமுலுக்கு இருந்தது, பிடிலைட்டுக்கு இருந்தது, ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் நிறைய மிட் சைஸ் கம்பெனிஸ்க்கும் இந்த கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வரும் காலங்களில் இந்த மிட் சைஸ் கம்பெனிஸ் எப்படி பெரிய கம்பெனியாக வளர்றது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச். பட் ஒரு நல்ல சேல்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்கிற கம்பெனியை நம்ம விட்டுறக்கூடாது. அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்ஸை பார்த்து அவங்க என்ன செய்கிறாங்கன்ற க்ளோஸாக வாட்ச் பண்ணி அதன் மூலமாக லாங் டேர்ம் காம்பவுண்டர்ஸை நம்மளால் உறுதியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த சேல்ஸ் ஆர்கனைசேஷனுங்கிறது நம்முடைய ரிசர்ச்சில் முக்கியமான ஒரு பாயிண்ட், நம்ம செக்லிஸ்டில் அது 4வது பாயிண்ட். நாம் அடுத்த எபிசோடில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ப்ராஃபிட் மார்ஜின்ஸ். எந்த அளவுக்கு நிறுவனத்தினால ப்ராஃபிட் மார்ஜினை கூட்ட முடியும் அல்லது மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அதிகம் பேச போகிறோம். ஏன்னா வளர்ச்சி இருந்தால் கூட மார்ஜின் இல்லைன்னா மார்க்கெட் அங்கீகாரம் தராது. அதை தான் ஃபிஷர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த எபிசோட் நம்ம பார்த்தது எப்படி சேல்ஸை வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி, தொடர்ந்து அந்த சேல்ஸை எப்படி மார்ஜினோட செய்யறது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.